நண்பர்களே, தினம் ஒரு மூலிகை வரிசையில் இன்றைக்கி நாம பார்க்கக்கூடிய மூலிகை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா காட்டு கருவேப்பிலை. பாருங்கள், இதுதான் காட்டு கருவேப்பிலை அப்படின்றது. நாட்டு கருவேப்பிலை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோம், அது எல்லாருமே நாம் பார்த்துருக்குறோம். இந்த காட்டு கருவேப்பிலை இந்த ஒரு சின்ன சின்ன மலைக்குன்று பகுதிகளில் ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடத்துல வந்து இந்த காட்டு கருவேப்பிலை இருக்கும். இந்த காட்டு கருவேப்பிலையும் நாட்டு கருவேப்பிலையை போலவே ஒரு நறுமணம் மிக்க ஒரு மூலிகை இனம் தான் இது. இதோட பழங்கள் வந்து சாப்பிட சுவையாக இருக்கும். இந்த பழங்கள் வந்து முதல்ல வந்து ஒரு சிகப்பு கலரில் வெளிராக வரும், அதுக்கு பிறகு பழுக்கும் போது கருப்பு கலரில் வரும். ஒரு நல்ல சுவையுள்ள பழம் தான், சதைப்பற்றுள்ள பழம் தான் அந்த கருவேப்பிலை பழம். கூந்தல் தைலம் தயாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த காட்டு கருவேப்பிலை இலையவும் அதில் பயன்படுத்துவாங்க. அது இல்லாமல் உள் மருந்தாகவும் சில மருத்துவ குறிப்புகள் இருக்குது. அதாவது இந்த வயிறு பொறுமல், வயிறு சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த காட்டு கருவேப்பிலையில வந்து சில மூலிகை மருந்துகள் தயார் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறது சித்தர்களோட பாடல் குறிப்பில் இருக்குது. இதுதான் அந்த காட்டு கருவேப்பிலை அப்படின்றது. இது நான் உங்களுக்கு மருத்துவத்துக்காக சொல்லலை, இப்படி ஒரு கருவேப்பிலை இருக்குது, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இப்போ இந்த பதிவு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.